தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மேஷ ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மேஷ ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. மேஷ ராசி மற்றவங்க கிட்ட இன்முகத்தோட பேசி பழகக்கூடியவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லார்கிட்டையுமே நட்பு பாராட்டுவாங்க. இந்த நிமிஷம் ஒருத்தங்கிட்ட பழகுனா கூட அவங்க கிட்ட பல வருட பழக்க வழக்கம் இருந்தா எந்த அளவுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்களோ அந்த அளவுக்கு நட்புக்கு உயிர் கொடுக்கக்கூடியவங்க இந்த மேஷ ராசிக்காரங்க. சொல்ல போனா இந்த மேஷ ராசி ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா, ஏன் இவங்க ஒரு விசேஷத்துல கலந்துக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல எல்லாருமே இவங்களை சுத்தி தான் இருப்பாங்க. சொல்ல போனா எல்லா விஷயத்தையுமே இவங்க கிட்ட ஷேர் பண்ணிப்பாங்க. அது மட்டும் இல்லாம எடுத்த காரியத்தை சரியான நேரத்துல செஞ்சு முடிச்சு நல்ல பேர் பெறக்கூடியவங்க இந்த மேஷராசிக்காரங்க. இதனாலேயே நிறைய பேர் இவங்க கிட்ட நிறைய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. சொல்ல போனா இவங்க ஒரு அரசியல்வாதியா இருக்காங்க அப்படின்னாக்கா மேல் இடத்துல ஒரு உயர்ந்த பொறுப்பை இவங்க கிட்ட தான் ஒப்படைப்பாங்க. ஒரு குடும்பத்துல மேஷராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா யாரை பத்தியும் யோசிக்க மாட்டாங்க. எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரிங்க, இவங்க தலைமை தாங்கி முடிச்சிருவாங்க. யாருக்குமே வேலை வைக்க மாட்டாங்க. எல்லா வேலையுமே தன்னுடைய வேலையா இழுத்து போட்டு செய்யக்கூடியவங்க. சொல்ல போனா இவங்க ஒரு ஆபீஸ்ல இருக்காங்க, தனியார் துறையோ அரசாங்க துறையோ எல்லா பொறுப்புகளையும் இவங்க தலையில தான் போட்டு வைப்பாங்க. ஆனா மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இப்படி உழைத்தாலும் சரியான அங்கீகாரம் கிடைக்காது. அதை நான் இல்லைன்னா மறுக்க மாட்டேங்க. பட் இருந்தாலும் mesham அதை பத்தி கவலையே பட மாட்டீங்க. எல்லாருக்கும் உதவி செய்யறதுனாலே எல்லாருக்கும் பிடிக்கும். இருந்தாலும் இவங்களுக்குன்னு யாரும் உதவி செய்ய ரெடியா இருக்க மாட்டாங்க. இது mesham எதிர்பார்த்ததும் கிடையாது, இனிமேல் எதிர்பார்க்கவும் மாட்டீங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மேஷ ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை நிலை இப்படிதான் போயிட்டு இருக்கு. மற்றவங்களுக்கு கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் மேஷ ராசிக்காரங்களோடதுங்க. மேஷத்தை ஒருத்தவங்க தப்பு சொல்றாங்க அப்படின்னா அவங்க தான் பல மடங்கு தப்பானவர்களா இருப்பாங்க. ஏன்னா மேஷத்திற்கு ஒரு சின்ன விஷயத்தை கூட நீங்க தப்பு கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க. இவங்களை பத்தி பேசணும்னா நிறைய விஷயங்களை பேசலாங்க. எல்லாருக்குமே முன்னுரிமை கொடுக்கறதுனால இவங்களை யாரும் முன்னுரிமை கொடுத்ததில்லை. இது ஒரு சில பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, ஓடி ஓடி எல்லாருக்கும் வேலை பார்த்துட்டு இருக்கு, உனக்குன்னு யாராவது இருக்காங்களான்னு கேட்பாங்க இல்லையா, அப்படிதான். இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைத்தவங்க தான் இந்த மேஷராசிக்காரங்க. இப்படிப்பட்ட மேஷராசிக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க, சுழற்றி சுழற்றி அடிக்க போகும் குரு சுக்கிர யோகம், திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்துட்டு இருக்குங்க அப்படின்னு போட்டிருக்கோம். சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது ஜூலை மாதம் 26ஆம் தேதி அன்று ரிஷபத்திலிருந்து மிதுன வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க.
அப்போ எவ்வளவு நாட்கள் அங்க இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா மிதுன வீட்டுல ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் இருக்காருங்க. ஸோ இந்த 26 நாட்கள் சுக்கிர பகவான் மிதுன வீட்டுல குருவோடு சேர்ந்து இணைவு பெற்றிருக்கிறாருங்க. இந்த குரு சுக்கிர இணைவு நடக்குது. அப்ப இந்த குரு சுக்கிர இணைவால என்ன பலன் நமக்கு கிடைக்க போகுது? அதில் சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா 26/7/2025 31/7/2025 வரைக்கும் மிருகசீர்ஷ நட்சத்திரத்துல செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1/8, அதாவது ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம், அதாவது ராகுவோட நட்சத்திரத்துல பயணம் பண்றாருங்க. 12/8/2025 20/8/2025 வரைக்கும் பார்த்தீங்கன்னா குருவுடைய நட்சத்திர சாரத்துல பிரயாணம் பண்றாரு. ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த சுக்கிர பயிற்சியால என்ன பலன் நமக்கு கிடைக்க போகுது, என்ன மாற்றங்கள் நமக்கு நடக்க போகுது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னா நம்ம இந்த தெளிவாக பார்க்கலாங்க இந்த பதிவில். அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேஷராசி அன்பர்களே, சுக்கிர பயிற்சினா என்ன அப்படின்னா அதுக்கான பலன் என்ன? ரிஷபத்திலிருந்து மிதுன வீட்டுக்கு சுக்கிரன் வந்து இடம்பெயர்ச்சி ஆகிறாருங்க. அங்க குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். அப்போ சுக்கிரனும் குருவும் இணைந்திருக்க போறாங்க. எது எப்ப இருந்து அப்படின்னா ஜூலை மாதம் 26ல இருந்து ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் இந்த 26 நாட்கள் குரு சுக்கிர இணைவு. ஸோ இந்த குரு சுக்கிரன் இணைவதனால மேஷராசி அன்பர்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாங்க. சுக்கிரன் என்பது இந்த மேஷராசி அன்பர்களுக்கு யார் அப்படின்னா இரண்டுக்குரியவர், தன குடும்ப வாக்குஸ்தானத்தோட அதிபதிங்க. திருமணஸ்தானத்தின் அதிபதியும் சுக்கிரன் தான். அதே சமயம் குருங்கிறது யாருன்னா உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடியவரும் அவரே, விரயத்தை தரக்கூடியவரும் அவரேங்க. அப்போ இந்த இரண்டு கிரகங்கள் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த முயற்சி ஸ்தானத்துல இணைந்திருக்கும் போது இந்த மேஷராசி அன்பர்களுக்கு அபரிவிதமான தன வரவு கிடைக்க போதுங்க. பொருளாதாரம் மேன்மை அடையும். ஏன் ஸ்ட்ராங்கா சொல்றேன் அப்படின்னா இரண்டாம் அதிபதி தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன் சுக்கிர பகவான். தனக்கார கிரகம் என்று சொல்லக்கூடிய குருவோடு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல உங்களுடைய முயற்சியால உங்களுடைய செயல்பாடுகளால நிச்சயமா பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம்ங்க. தனம் பெருகும். நீங்க செய்யக்கூடிய வேலையா இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், நீங்க எதை செஞ்சுட்டு இருக்கீங்களோ அதன் மூலமா வருமானம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுடைய பாக்கெட்டை நிரப்பிக்கிட்டே இருக்குங்க. அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே உங்களுக்கு கிடையாது. இந்த தனஸ்தானத்தோட அதிபதியும் பாக்கியஸ்தானத்தோட அதிபதியும் ஒன்னா சேர்றாங்க. ஒரு நல்லது அப்படிதானுங்க. அப்ப குருவருள் திருவருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுது. பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் உங்களுக்கு ஏற்படும். மூணாம் இடம் என்பது தொடர்புகள், நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்க போவாங்க. அப்போ கம்யூனிகேஷன் மூலமா நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த மேஷத்திற்கு இது பார்க்கப்படுதுங்க. அதுவும் புதனுடைய வீட்டுல குருவும் சுக்கிரனும் இணையறாங்க. அப்போ நல்ல புத்திசாலித்தனத்தால உங்களுடைய அறிவார்ந்த நுட்பத்தால பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் என்பது இருக்குது. எந்த இடத்துல எதை பேசணுமோ அதை கச்சிதமா பேசி காரியத்துல சாதிக்கக்கூடிய ஆற்றல் வல்லமை இந்த காலகட்டத்துல கட்டாயம் உண்டுங்க.
ஏன்னா மூன்றாம் இடம் என்பது வியாபாரம். வியாபார நுணுக்கங்கள் அற்புதமாக, அதாவது ஒரு வியாபாரத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நல்லா பிளான் போடுவாங்க. இந்த காலகட்டத்தில் இப்படிதான் செயல்படுத்தணும், இப்படிதான் பண்ணணும், இப்படி பண்ணா நமக்கு சூப்பர் அப்படிங்கிற தன்மையை கொடுத்து உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்க போகுதுங்க. குரு அப்படிங்கிறது கடவுளுடைய அனுகிரகங்கள், பெரிய மனிதர்களின் தொடர்புகள், கௌரவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மேஷராசிக்கு இந்த நிச்சயமா அமைய போகுதுங்க. ஏன்னா அற்புதமான இரண்டு கிரகங்கள், தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடியவன், திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இது மேஷத்திற்கு கட்டாயமா இருக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமா உருவாகும். இதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ஒரு சிலர் சொந்த தொழிலை செய்யலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்குங்க. அதுவும் கூட்டு தொழில் மூலமாக கூட்டாளிகளுடன் சேர்ந்து ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற அமைப்பை உருவாக்குங்க. கணவன் மனைவி செட்டில் ஆகலை அப்படின்னா செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, வேலை மாற்றம், வேலை சார்ந்த விஷயத்துல டிராவல் பண்ணக்கூடிய அமைப்பு. ஏன்னா மூன்றாம் இடம் ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது அப்ப சிறு தூரங்கள், தூர தேச பிரயாணங்களுக்கு செல்லக்கூடிய அமைப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இது உருவாக்கி கொடுக்குது. சுக போகங்களை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனுடைய பேரும் பணக்காரன் இணையும் போது வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகத்தையும் தருங்க இந்த காலகட்டம். அப்போ பொருள் ஆதாரம் சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு சிறப்பு. அகம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். அதாவது கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட போகணும். ஏன்னா அசுர குரு சுக்கிரன், தேவகுரு நம்மளுடைய குரு. அப்ப இந்த ரெண்டும் எதிர் எதிர் தன்மை இருக்கிற காரணத்தினால ஸோ அந்த உறவுகள் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் அதாவது விட்டு கொடுக்கணும்னா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேங்க. ஈகோ கிளாஸ் இல்லாமல் கருத்து வேற்றுமை வராமல் பார்த்துக்கணும். இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக பார்த்துக்கணும், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த குரு சுக்கிரன் இணைந்தாலே பார்த்தீங்கன்னா, குரு சுக்கிரன் சேர்ந்தாலே சுகர் வரும். அப்போ ஏற்கனவே யாருக்காவது இந்த மேஷராசி அன்பர்களுக்கு சுகர் இருக்குதுன்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறது ரொம்ப சிறப்புங்க, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மேஷராசி அன்பர்கள் யாருக்காவது சுகர் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கொலஸ்ட்ரால் வந்து அதிகமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன்னா குருங்கிறது கொலஸ்ட்ரால், அதாவது சுக்கிரன்கிறது சுகர். அப்போ நிச்சயமா பிரச்சனையை கொடுக்குங்கிறது தான் அமைப்புங்க. அப்போ ஹெல்த்லையும் சரியான உடற்பயிற்சி அமைத்துக் கொள்வது ரொம்ப நல்லதுங்க. இந்த மேஷராசி அன்பர்கள் இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா 26 ஜூலையிலிருந்து 31 ஜூலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மிருக சீரிஷ நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ணியிருக்காருங்க, அதாவது செவ்வாய். ஸோ அப்போ வந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு தேவையான, உங்க வீட்டுக்கு தேவையான, உங்களுக்கு தேவையான ஆடம்பர விஷயங்களுக்கு ஈடுபடுத்தி செல்லக்கூடிய அமைப்பு, அதாவது உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய தன்மை அந்த காலகட்டத்தில் உண்டுங்க. மதிப்பு, மரியாதை, கௌரவம், இந்த மாதிரி பெரிய மனிதர்களின் தொடர்புகள், பெரிய இடத்தினுடைய தொடர்பு, இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கலைத்துறையில உங்களுக்கு ஒரு உயர்வு கிடைக்கும். கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்கள் புதிய ஒப்பந்தங்களை எதிர்பார்க்கலாம். ராகு அப்படின்னாலே ஒரு பாம்பு கிரகம். அப்போ பெண்ணாக இருந்தால் ஆண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், ஆண்களா இருந்தால் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க, ஞாபகத்துல வச்சுக்கோங்க. மேஷராசி அன்பர்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா 12/8/2025 ஆகஸ்ட் 20 அது வரைக்கும் வந்து சுக்கிர பகவான் வந்து குருவோட நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். அப்போ பாக்கியத்தை கிடைக்கக்கூடிய அமைப்புங்க, தன பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, திருமணம் சார்ந்த பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, குழந்தை சார்ந்த விஷயத்துல சில நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாடு சென்று வரக்கூடிய அமைப்புகள், ஏற்கனவே உயர்கல்வி சார்ந்த விஷயத்துல சில பிரச்சனைகள் இருந்தவர்களுக்கெல்லாம் சரியாகக்கூடிய அமைப்பு இருக்குங்க. தந்தையார் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, அனுகூலம் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு அமைப்புகள், இதெல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுது. ஸோ குரு சுக்கிர இணை உள்ள இந்த காலகட்டத்தில் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல வளர்ச்சி அடையும், வேலையில ப்ரொமோஷன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடித்து சில நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த பார்க்கப்படுதுங்க. சொந்த தொழில் அமைக்கக்கூடிய ஒரு யோகங்கள், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம், ஒரு ஜாக்பாட் அடிக்கிற மாதிரி திடீர்னு பொருளாதார உயர்வு பெறுது, வளர்ச்சியை காண்பிப்பது. ஸோ இதெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பா இருக்குதுங்க. குரு சுக்கிரன் இணைகிறதுனால ஒரு தடவை ஸ்ரீரங்கத்துக்கு சென்று வந்தாலே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறும். அதே சமயத்துல தட்சிணாமூர்த்தி வழிபாடு எடுத்துக்கொள்வதும், தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி பூஜை செய்ய எல்லாமே சூப்பராகவே நடக்குங்க. தன வரவை நீங்க எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னொரு பரிகாரம் சொல்றேங்க, கேட்டுக்கோங்க. நவ கிரகத்துல வீற்றிருக்கக்கூடிய செவ்வாயை அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வணங்குறது வந்து உங்க வாழ்வுல முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் தினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் 3, 4, 5. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் 13, 14. இந்த நாட்களில் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செஞ்சு பாருங்க. நீங்க நினைச்சதை விட சிறப்பாக முடியும். வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு நம்ம வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.